ஓம் மகா கணபதி நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கடகராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத கிரகநிலையை ஆராயறதுக்கு முன்பாக இந்த கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை நிகழ்வுகள் எப்படி அப்படின்ற போது, இது சந்திரனோட அமைப்பில் பிறந்த இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து நாட்கள் ஒரு யோகமான ஒரு அமைப்புகளாகவும் ஒரு பதினைந்து நாட்கள் சோகமான ஒரு அமைப்புகளாகவும் இருந்துகிட்ருக்கும். இவங்க மனதிலேயே ஒரு சில ஏற்ற இறக்கங்களை பார்க்க முடியுன்றதுங்க. இவங்க தாய்மை உள்ளம் கொண்ட ஒரு நபர்களாக இருப்பாங்க. யாருக்கும் ஏதாவது ஒன்று நடந்துட்டாலும் தனக்கே நடந்த மாதிரி எடுத்துக்கிட்டு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொது தொண்டாற்றுவதில் ஒரு உயர்ந்த ஒரு குணம் கொண்ட ஒரு நப நபர்களாக இருப்பாங்க. அப்போ கடகராசியில் பிறந்தவங்க எல்லாமே தாய்மை உள்ளம் கொண்டவங்க. யாருக்காவது ஒரு சில விஷயங்களை இவங்களே முன்னிருந்து ஒரு சில காரியங்களை செயல்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எதிர் அதாவது ஒரு எந்த ஒரு உதவியுமே எதிர்பாராமல் செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இந்த கடகராசி என்பவர்கள் இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் இப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மூன்று வருட காலகட்டமாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனைக்கான காலகட்டம்னு சொல்லலாம். சோதனைக்கான காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய லெவலில் ஒரு அழுத்தங்கள், மன கஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே வந்திருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னாக்கா ஐ இது இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டம சனி பகவானால் ஏற்பட்ட ஒரு தாக்கங்கள் அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை அனுபவிக்கணும்னாக்கா இது மாதிரி அஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனி இதை மாதிரியான காலகட்டங்கள் தான் அனுபவிக்க முடியுன்ற விதி. அப்போ க முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை கடந்த மூணு வருட காலமாக அனுபவிச்சிட்டிங்க. அதை நம்மளால் சொல்லி மாளாது. அதாவது குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, வண்டி வாகன தடைகள் ஏற்படுறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனை, மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை கடகராசி என்பவர்கள் அனுபவிச்சிட்டிங்க. அப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பவர்களுக்கு நான் வீழ்ந்துட்டேனே திரும்பி எழுந்து நிற்பனா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் உங்களோட வாழ்க்கையில் உதயமாக போகுதுன்ற மட்டும் தெளிவாக எடுத்துக்கோங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி அன்று தான் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்கள் ராசியில் அதிக அடியெடுத்து வைக்கிறார். முதன் மூலமாக அதிசாரமாக அடியெடுத்து வைக்கிறார். இந்த அதிசாரமாக அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் பணவரவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும். ஏன்னா உங்களோட ராசிக்கு ஐ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதிங்க, ஆறு ஒன்பதாம் அதிபதிக்கு அதிபதிகளாக இந்த குரு பகவான் வராருங்க. இப்போ ஒன்பது ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடமானது தன்னோட பாக்கியஸ்தானம், தன் இஷ்ட தெய்வத்தை குறிக்கக்கூடிய இடங்கள், பொருளாதார அபிவிருத்திகளை சொல்லக்கூடிய இடங்கள் அப்படின்றீங்க. அப்போ அந்த ராசிக்கு ஒன்பதாம் இடப்பதி அதிபதி தனக்கு ராசியை நோக்கி வந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள், அதுவும் உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான காலகட்டங்கள். இது எல்லாருக்குமே இந்த ஒரு அமைப்புகள் ஏற்பட்டுறாது.
ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசினருக்கு இந்த நேரத்தில் இருந்துட்டுருக்கு. அப்போ கடந்த மூணு வருட காலமாக எனக்கு எதுவுமே நடக்கலையே நடக்கலையே நடக்கலையேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு. இந்த நேர காலகட்டத்தை எந்த அளவுக்கு இந்த மாதத்தில் அது சரியாக பயன்படுத்திங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வளம் பெறத்துக்கான ஒரு காலகட்டங்களாக உதயமாகுது அப்படின்று சொல்லலாம். அப்போ இந்த மாத காலகட்டத்தில் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ராசியை நோக்கி வந்து உட்கார்ந்து மட்டும் இல்லாமல் உச்சபலத்தோடு இருந்து உங்களோட குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகளையோ சுபகாரியங்களோ அழியா சொத்துகளையோ வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு உதயமாகிறத பார்க்க முடியுது. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியிலேயே இந்த குரு பகவான் உச்சபலம் பெற்று இவர் பார்க்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், மாமன் ஸ்தானத்தை குறிக்கிறதுனால வெகு நாட்களாக குழந்தை பேருக்காக வேண்டி வேண்டி காத்துட்ருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதே போல் உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்தில் செய்கிறீங்கன்னா பரிபூர்ணமாக உங்கள் குலதெய்வம் ஏற்றுக்கொள்றதுக்கான காலகட்டமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எல்லாமே கல்வியில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம், ஒரு தெ தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருந்துகிட்ருக்கு. மாணவ செல்வங்களுக்கு கல்வி உயர்வடையக்கூடிய காலகட்டங்களும் பொருளாதார அபிவிருத்திகளும் குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. அடுத்து சமசப்தமாக உங்கள் ராசியை இந்த நேரத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேரும் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ ஐந்து ஏழாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணம் ஆகாத எந்த நபர்களாக இருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய காலகட்டங்கள் உதயமாயிடுச்சு. அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கனால பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறார். அதில் முக்கியமாக சனி பகவான் இருந்துட்டு இருக்கார். அப்போ சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல இந்த குரு பகவான் பார்வை பெறதுனால குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் உங்களுடைய இந்த நேர காலங்களில் தந்தை வழி சொத்து சுகங்கள் ஆதாயங்கள் பெறும். தந்தை வழி சொத்து சுகங்களை இடிச்சிட்டு புதுமையாக வீடுமனை வாசல் கட்டுறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் உதயமாகிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது ஒரு பொன்னான காலகட்டங்களாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண உறவுகள், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் ஓரளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் உதயமாகிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பவர்கள் ராசிக்கு ரெண்டில் கேது பகவான் இருக்கிறது கொஞ்சம் சுபோசிச்சம் இல்லை. பேச்சில் மட்டும் நாவடக்கம் நாவடக்கத்தை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். பேச்சில் எந்த அளவுக்கு நீங்கள் கட்டுப்பாடுகளோடு பேச விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு மன குறைகள் இல்லாமல் வாழ முடியும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தால் தடுமாற்றமான வார்த்தைகளும் நம்ம சொல்லி முடிச்சுட்டு அதை ஏதாவது யாரையாவது குற்றம் சொல்லிட்டு இதை ஏன்டா நம்ம சொல்லணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு சில விஷயங்களை தோன்றதை பார்க்க முடியும். அதனால் மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் உங்களோட தேவைகளை மட்டும் நீங்கள் பார்த்துக்கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் மூன்று கிரகங்கள் இருக்குங்க. நான்காம் இடம் தான் ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா வீடு, மனை வாசல், வண்டி, வாகன சுகங்கள், மன நிம்மதியெல்லாம் சொல்லக்கூடிய இடம். பாய நான்காம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் இருக்கனால காளிமனை வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். அந்த காளிமனை யோகங்கள் வாங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே வெளிநாடு வெளி மாநில தொடர்புகளுக்கு பெறத்துக்கான காலகட்டமாகவும் இருந்துகிட்ருக்கு. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் பெறணும்னாக்கா முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது விசேஷம் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முடியக்கூடிய காலகட்டம் வரலும் சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அல்சர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வராது. இல்லையே அல்சருக்காக நீங்கள் செலவு போய்து உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு மருத்துவத்தை உட்காரக்கூடிய காலகட்டம் உருவாயிடும். அதனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டுருங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தந்தை வழி சொத்து சுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிறத பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா சூரியன் நான்காம் இடத்துல நீசம் அடைஞ்சு உட்காந்துருக்கார். இப்போ நான்காம் அதிபதி சுக்கிரன் நீசம், நான்காம் இடத்தில் சூரியன் நீசம் வர்றதுனால உங்களோட வீடு மனை வாசல்களில் ஒரு சில திருத்தங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரம் வந்துட்டுருக்கு. அதனால் வாய்ப்புகள் கிடைச்சா ஒரு திருத்தங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது நல்லாயிருக்கும். இந்த மாத காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை மென்மேலும் உயர்த்தி கொள்றதுக்கான ஒரு வழிகள் என்ன அப்படின்னாக்கா ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி ஆனது, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி என்று பார்த்தீங்கன்னாக்கா சனி பிரதோஷம் வருது இருக்குது. அந்த சனி பிரதோஷத்துக்கு ஒரு முழம் முல்லைப்பூ ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுத்து அர்ச்சனைக்கு செய்துட்டு வர்றது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று அண்ணா அபிஷேகம் நடக்க இருக்குது சிவன் கோயிலில். அந்த அண்ணா அபிஷேகத்துக்கு ஒரு ஐந்து கிலோ பச்சரிசி வாங்கி மட்டும் அதை தானத்துக்கு கொடுத்துட்டிங்கனாக்கா முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை நீக்கி பின்ன வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சுபிச்சமடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.